இந்திய பால் பதப்படுத்தும் நிறுவனம் இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பதோடு உணவுப் பொருட்களின் சத்துக்களை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்திய மக்களின் ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. உலக மொத்த கால்நடைகளின் எண்ணிக்கை 1420 மில்லியனில் 288 மில்லியன் எண்ணிக்கையை கொண்டு இந்தியா முதல் இடத்தை வகிக்கிறது. பால் கொள்முதல் மற்றும் பதப்படுத்துதல். ஒழுங்குபடுத்தப்பட்ட பால் பண்ணைத்துறை தற்பொழுது 10 முதல் 12% மட்டுமே நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் கையாள்கிறது. பால் பதப்படுத்துதல் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்திக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டில் தேவை அதிகம் இருப்பதை இது குறிக்கிறது. ஏற்றுமதி செயல்பாடு. கால்நடை பொருட்கள் ஏற்றுமதியில் பால் பொருட்கள் அதிகமான வளர்ச்சியை எட்டியுள்ளது. முக்கிய ஏற்றுமதி பொருட்களான பதப்படுத்தப்பட்ட பால் பொருட்கள், நெய் மற்றும் பாலாடை கட்டி ஆகியவை வங்கதேசம், அரேபிய நாடுகள், நேபாளம், இலங்கை, பஹ்ரைன் மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஏற்றுமதி செறிவாற்றல் மற்றும் சந்தைகள். வங்கதேசம், அரபு நாடுகள், நேபாளம், இலங்கை மற்றும் ஓமன் ஆகிய நாடுகள் பால் பொருட்களான வெண்ணெய் மற்றும் பால் பொருட்களின் ஏற்றுமதி தற்பொழுது இருக்கும் சந்தைகளின் ரூபாய் 285 மில்லியனும் புதிய சந்தைகளில் ரூபாய் 155 மில்லியனும் அதிகரித்துள்ளது. ஏற்றுமதி ரூபாய் 440 மில்லியனை அடுத்த நூற்றாண்டில் தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பால் பதப்படுத்துதலின் நோக்கம் விவசாயிகளுக்கு பொருளாதார நட்டம் ஏற்படாமல் பாலின் தரத்தை செம்மைப்படுத்துதல், பல வகையான பால் பொருட்கள் தயாரித்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் கிடைக்கும்படி செய்தல். பால் குளிரூட்டும் நிறுவனம். இத்திட்டம் கிராமங்களிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குளிரூட்டி முக்கிய பால் பண்ணைகளுக்கு அடுத்த சுழற்சிக்காகவும் மற்ற பால் பொருட்கள் தயாரிக்கவும் அனுப்பப்படுகிறது. பால் கொள்முதல் நிறுவனம். இது கிராமங்களிலிருந்து பால் கொள்முதல் செய்து குளிரூட்டுதல், பதப்படுத்துதல் மற்றும் தரம் வாரியாக வகைப்படுத்தி நுகர்வோருக்கு விநியோகிக்கப்படுகிறது. அதில் எஞ்சிய கொழுப்பு, நெய், வெண்ணெய் அல்லது பால் கட்டிகளாக கடைகளுக்கு விற்கப்படுகிறது. பால் பதப்படுத்தும் நிறுவனம். இத்திட்டத்தில் பால் கொள்முதல் செய்யப்பட்டு பதப்படுத்தப்பட்டு பால் மற்றும் பால் பொருட்களான பால் பவுடர், பால் கட்டி, வெண்ணெய், நெய் ஆகியவை சந்தைப்படுத்தப்படுகின்றன. பால் பதப்படுத்தும் நடவடிக்கைகள் நாட்டின் எல்லா பகுதிகளிலும் அதிகமாக செயல்படுகிறது. இது நாட்டின் மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் பால் பதப்படுத்துதல் குறைவாக உள்ளது. ஏனெனில் முழு வளங்களையும் பயன்படுத்தாமை ஆகும். பால் உற்பத்தியும் பற்றாக்குறையும் இப்பகுதிகளில் நிலவுகிறது. தனி நபர்கள், கூட்டு தொழில் முனைவோர், நிறுவனங்கள், கூட்டு ஸ்தாபனங்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் போன்றவை இவற்றின் மூலம் பயனடைந்து வருகின்றன. பால் பதப்படுத்தும் நிறுவனத்தில் கீழ்காணும் வசதிகள் மிகவும் அவசியமாகும். பால் பதப்படுத்தும் அறை, சேமிக்கும் இடம், பால் சேகரிக்கும் தொட்டிகள், பொருட்கள் தயாரிக்கும் இடம். இவற்றில் கையாளும் பொருட்களின் வகை மற்றும் தரம் ஆகியவற்றை அறிந்து கருவிகள் அமைத்தல் வேண்டும். பால் மற்றும் பால் பொருட்களை